Sir வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ஒரு XV500 பாருங்க. சூப்பராக சார் வண்டி. 2012 13 ரெஜிஸ்டர் 3 ஓனரு. அருமையாக இருக்கு வண்டி. கஸ்டமர் வந்து பார்த்தா 5 லட்ச ரூபா சொன்னாங்க சார். அவ்வளோ போவா சொல்ல 5 லட்ச ரூபா சொன்னார் சார். நிச்சயமாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை சார். 5 ரூபா கிடையாது, 4.5 ரூபா கிடையாது, 4.25 கிடையாது, 3.75 கிடையாது. வெறும் 3,65,000 கேட்குறாங்க. 3.45க்கு நான் தர்றேங்க. டீசல் அருமையான வண்டி. 3.45க்கு 2012 13 register XV500 top model, AC power steering power window central lock, 2 air bag சும்மா டமால் டமால்னு 2 ஏர் பேக் சூப்பராக சார் வண்டி. விட்றாதீங்க. உள்ள இன்ட்ரி காட்டுறேன் பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்க. தொலைவா காட்டு. TN 25 number 3857. சூப்பராக ஒரு வண்டி. உள்ள seat cover, floor mat, alloy wheel, AC பக்கா ஒர்க்கிங் வண்டி. இப்போ தான் 12,000 கொடுத்து சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃப்ளவர் மேட்டும் புதுசாக போட்டிருக்காங்க. சூப்பராக பஸ் வண்டி. தொலைவா டிஸ்டன்ஸை காட்டு. அருமையான XV500. யாருக்கு இது பார்த்தீங்களா? நல்லா பாருங்க. கேப்டன் விஜயகாந்த் அதுக்காக பாருங்க. பக்கத்தில் இருந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் ரெண்டு பேருங்கிறாங்க பாருங்க. ஒருத்தருக்கு ஒரு ஆபிட்டு ஒரு என்னன்னாக்கா இதெல்லாம் வந்து இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலர்லாம் அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தோன்னாக்கா ஆட்டோலாம் ஓட்டிருப்பாங்க பாருங்க. இந்த எம்ஜிஆர் விஜயகாந்த்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கை போட்டு பார்த்து அதுக்கோசமே ஏறி உள்ள உட்காருவாங்க. தங்கமான குணம் உண்மையிலே அவங்களாம். பாருங்க உள்ள காட்டுறேன். சூப்பராக சார் வண்டி. சூப்பராக சார் வண்டி, விட்றாதீங்க. அருமையான வண்டி. இது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு. யார் கேட்டாலும் சொல்லுவாங்க சார், யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. விட்றாதீங்க. நல்ல வண்டி, வந்து டக்குன்னு தூக்கிடுங்க. ஏன்னா இந்த வண்டிலாம் பார்த்தோன்னா 6 ரூபாய் 7,000 ரூபாய் 8 ரூபாலாம் போயினுக்குது. நல்லாயிருக்கும், விட்றாதீங்க. இந்த வண்டிக்கார் சொன்ன ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள்.
இந்த அமைதியாக இருக்கிறாங்க, பொறுமையாக இருக்கிறாங்க பாருங்கள், அவங்கள வந்து குறைச்சி எடை போட்டுறாதீங்க. ஏன்னாக்கா இன்பம் துன்பம் கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் அனுபவித்து ஆண்டு அனுபவிச்சுட்டு வந்தவங்க. அவங்கள மட்டும் யாராச்சும் குறைச்சி எடை போட்டுறாதீங்க. அவங்கள போய் கேட்டு பாருங்க, அவங்க எப்படி வந்தோன்னு சொல்லிட்டு. அமைதியாக இருக்கிறாங்க அப்படி மட்டும் நினச்சிடாதீங்க யாருமே. நல்லா இருப்போம், விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ லைவாக வரும், விட்றாதீங்க. ஒன்றும் இல்லை சார், எங்கள் வீட்டுக்காரம்மா பாருங்கள், 2 நாள் 3 நாள் பார்த்துட்டு இருந்தாங்க. நேற்று ஃபோன் அடிக்கிறேன், ஏம்மா கொஞ்சம் இது கொஞ்சம் போட்டு கொடுமா, கொஞ்சம் பால் காய வச்சு வைமான்னாக்கா வந்து சாப்பிட்றது சரியாக இருக்கும், மணி 4 ஆச்சு டைம், வீட்டுக்கு வந்துருந்தா ஃபோனே எடுக்கல. இப்போல்லாம் வேறு மாதிரி ஆயிடுச்சு சார். அப்படியே ஃபோன் எடுத்து வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருது, அம்மா கொஞ்சம் சீக்கிரமாக வந்தா ஒரு 2 இட்லி சுட்டு சட்னி வச்சிருமான்னு சாயங்காலம் சொல்கிறது. ஏன்னா 4 மணி சாப்பிட்டா தான் வலி. ஏன் சொல்லிட்டலா, இப்போது இந்த கால் வலி வருதுன்னாக்கா நேற்று வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா சாப்பிட்டே இருந்தாக்கா சாப்பிட்ட பிறகு வயிறு ரொம்பிச்சுனாக்கா நேராக கால் வலியாண்டு போயிட்டு வந்து, இல்லைன்னா அந்த வலி நேராக வயிற்று போச்சு கிள்ளுது. ஃபோன் பண்ண எடுக்கிறது கிடையாது. வாய்ஸ் மெசேஜ் சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரம்மா போல ரெடி பண்ணி வச்சிருமா அப்படின்னாக்கா சொல்லிட்டு என்ன பண்ணுறது, ஏம்மா நான் கரெக்டாக 4 மணிக்கு வரேன், ரெடி பண்ணி வச்சிருமா. இப்படிக்கு Ranipet low budget Saravanan, Tiruchendur Murugan cars, triple S college எதிரில் ஆற்காடு. அட்ரஸ் சொல்லிடுது இப்போ தெளிவாக. இதை சொல்லி சொல்லி எனக்கு பழக்கமாகி போச்சு. எப்படியா? Low budget Saravanan, Tiruchendur Murugan cars, triple S college எதிரில், இடம் ஆற்காடு. வாய்ஸ் மெசேஜ் சொல்லிட்டா கரெக்டாக இருக்கும். அதுக்கோசரம் சொல்லுவாங்க. நல்ல ஒரு ஜாலி சார், நல்லா இருக்கும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா லைவாக வரும். ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டியை பார்த்தா சும்மா கும்மு இருக்கா. சார் நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் நல்லா இருப்போம் சார். எண்ணம் போல் வாழ்க்கை. டெய்லி வந்து கரெக்டாக மணி 10:30 மணி டு 11 மணிக்கு ஒரு வீடியோ, சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு ஒரு 2 வீடியோ அப்டேட் ஆகும். லைவாக பார்த்துன்னு இருக்கோம், நல்லா இருப்போம். ஒரு முக்கியமான விஷயம் நாளைக்கு ஒரு வீடியோவில் சொல்ல போகிறேன். கரெக்டாக 11 மணிக்கு வாட்ச் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க, அப்புறம் வருத்தப்படாதீங்க. வணக்கம். எப்படியா? வணக்கம். நன்றி, வணக்கம் சார்.